சார், இப்போ ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டு பண வரவு தான். இப்போ எங்க எடுத்தாலுமே நம்மளுக்கு எக்கனாமிக்கலா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய மைண்ட் செட்டும். அப்படி பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுடைய அமைப்பு எப்படி இருக்கணும்?
ரொம்ப சிம்பிளுங்க. வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்கணும். ஜன்னலை திறந்தால் வானம் தெரியணும்.
சார், இங்க ஜன்னலே இருக்கிறது இல்லையே சார், அப்புறம் எப்படி?
ஸோ ஜன்னல் வைத்து வீடு கட்டணும், சரிங்களா? இது ஒரு பேசிக்கான ஸ்டடி. இன்னொரு ஸ்டடி இருக்குது. உங்கள் வீட்டுடைய உங்கள் வாரிசு இருக்காங்க இல்லையா, மேலாக ஃபீமேலாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை பொறுத்து கிழக்கு பார்த்த வீடும் வடக்கு பார்த்த வீடும் சம் கேசஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஸோ அது எதுக்குன்னா சர்வேலுக்கு மட்டும். சுத்தமாக ஒன்றுமே கிடையாது, பேசிக் நீடு கூட எங்களால் ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுடைய வீட்டுடைய வாரிசுகளை பொறுத்தும் கிழக்கு பார்த்த வீடு மட்டும் எடுத்துக்கிடுங்க. கிழக்கு பக்கம் ஜன்னலை திறந்தால் வானம் தெரிகிற மாதிரியும் சன்லைட் வர மாதிரியும், அல்லது வடக்கு பக்கம் ஜன்னலை திறந்தால் வானம் தெரிகிற மாதிரி. ஸோ இந்த ஸ்டடி மட்டும் இப்போ அடுத்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஆனால் பேசிக்காக வந்து ப்ராப்பர் வாஸ்துப்படி வேணும் அப்படின்னா வடக்கு கிழக்கு ஜன்னலை திறந்தால் வானம் தெரியணும். தலைவாசல்லாம் விட்டுருங்க, அது மேற்க பார்த்த வீடாக இருக்கலாம், தெற்க பார்த்த வீடாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வடக்கு கிழக்கு ஜன்னல் திறந்தால் காலைல சன்லைட் வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ தான் உங்களுக்கு பேசிக்கான ஒரு தேவையும் அது ஃபில் பண்ணப்படும்.